Hi friends, welcome to Yadvik All in All. மட்டனை விட சிக்கன் தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குது. ஆனால் நான் சொல்கிற இதே அளவுகளோட மட்டன் குழம்பு செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க. அட்டகாசமான சுவையில் இருந்தது இந்த மட்டன் குழம்பு. இதே முறையில் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப இதே முறையிலேயே செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. வாங்க எப்படி மட்டன் குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் 200 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் அவ்வளோவா காரம் இருக்காது, ஆனால் நல்லா கலர் கொடுக்கும். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதோட 2 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா வீட்டில் அரைச்சது இல்லை அப்படின்னா கடையில் வாங்கி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போது 1/2 கிலோ மட்டன் நல்லா கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மட்டன் மேலே மசாலா எல்லாம் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இதோட 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே அரைக்க வேண்டியதை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதோட 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
5 நிமிஷம் ஆயிடுச்சு. மட்டன் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இதோட அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் 2 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரை கழுவி சேர்த்துருக்கேன். இந்த நேரத்தில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. அது சீக்கிரம் கரைஞ்சிடும். குக்கரை மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுக்கோங்க. ஒவ்வொரு குக்கர் ஒவ்வொரு மாதிரி வேகும். ஒருவேளை மட்டன் வேகலைன்னா திரும்ப மூடி வச்சு ஒரு 2-3 விசில் விட்டுக்கோங்க. மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அவ்வளோதான், கமகமன்னு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எண்ணெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. இதே அளவுகளோட நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்க. இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.